உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
Welcome to Thulir I A S Academy. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Indian tribes and tribe festivals. Okay, so இந்திய பழங்குடியினர் மற்றும் பழங்குடியினர் திருவிழாக்கள். ஸோ இதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுலேருந்து உங்களுக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய எக்ஸாம்ஸில் கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கான்வாய் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நம்பர் முப்பது. ஓகே, ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். முதல் கேள்வி, which state in India has the highest population density? பாருங்க, இந்தியாவில் அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. உத்தரப்பிரதேசா, பீகாரா, வெஸ்ட் பெங்காலா இல்ல ஹரியானா ஒன்று. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பீகார். ஆன்சர் பீகார். இரண்டாவது கேள்வி, arrange the following religious groups in increasing order of their population India. இந்தியாவில் மக்கள் தொகையின் அடி அதிகரிப்பு வரிசையில் பின்வரும் மதக்குழுக்களை வரிசைப்படுத்துக. பாருங்க, இந்தியாவில் நிறைய ரிலீஜியன் இருக்கு. ஸோ இதுல பாப்புலேஷன் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா யார் அதிகமாக இருக்காங்க, கம்மியாக இருக்காங்க, இதுதான் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா பாருங்க, உங்களுக்கு என்னது இன்க்ரீசிங் ஆர்டர். ஸோ அப்போ கம்மியிலேருந்து அதிகமாக போகணும். ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ கம்மியிலேருந்து அதிகம்னா ஸோ ஃபர்ஸ்ட் யார் கம்மியாக இருக்கிறாங்க, அதாவது யார் கம்மியாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா சமணர்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பௌத்தர்கள், அதுக்கடுத்து சீக்கியர்கள், அடுத்து கிறிஸ்தவர்கள், அடுத்து இஸ்லாமியர்கள். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. ஆன்சர் ஏ. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, the tribal population in Andaman and Nicobar Islands belongs to which of the following? Andaman மற்றும் நிக்கோபார் தீவுகளில் உள்ள பழங்குடி மக்கள் தொகை பின்வரும் யாரை சேர்ந்தது? பாருங்க, இருக்கக்கூடிய அந்த பழங்குடி மக்கள் அந்தமான் நிக்கோபார்ல, ஸோ இவங்களுடைய யாரோ பூர்வீகம் கேட்கிறாங்க. Australoid, Caucasoid, Mongoloids, Negroids. So answer Negroids. Answer D Negroids. நான்காவது கேள்வி, which one of the following state there is no scheduled caste population? பாருங்க, பின்வரும் எந்த மாநிலத்தில் பட்டியல் சாதி மக்கள் தொகை இல்லை? சரிங்களா? இதுல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. Punjab, Nagaland, Gujarat, Manipur. So S C population இல்லாத மாநிலம் இதுல வந்து பாத்தீங்கன்னா நாகாலாந்து. இதுல எஸ்சி பாப்புலேஷன் இல்லாத மாநிலம் நாகாலாந்து. ஆன்சர் பி. இதுவும் இல்லாம வேற எங்கெல்லாம் எஸ்சி பாப்புலேஷன் இல்லை? அருணாச்சல பிரதேசம், அருணாச்சல பிரதேசம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவுகள், அந்தமான் நிக்கோபார் தீவுகள். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா லட்ச தீவுகள், அடுத்து லட்ச தீவுகள். சரிங்களா? ஸோ இதுல தான் உங்களுக்கு எஸ்சி பாப்புலேஷன் கிடையாது. So answer B. ஐந்தாவது கேள்வி, the Bhagoria festival is celebrated by the tribal people of which state? Bhagoria விழா எந்த மாநில பழங்குடி மக்களால் கொண்டாடப்படுகிறது? ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேசம், ஒடிசா. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி மத்திய பிரதேசம். ஆன்சர் சி மத்திய பிரதேசம். ஆறாவது கேள்வி, which festival is celebrated by the Mising tribe of Assam? பாருங்க, அசாமில் இருக்கக்கூடிய மிஸ்ஸிங் பழங்குடியினரால் கொண்டாடப்படும் பண்டிகை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மோட்சு, அலியை லிகாங், மோபின், சஹா தாவா. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அலி ஐ லிகாங், ஆன்சர் பி. ஏழாவது கேள்வி, Which dance is the traditional dance of the Bhil tribe? Bhil பழங்குடியினரின் பாரம்பரிய நடனம் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. கூமர், காத்ரி, கர்பா, கராசியா. ஸோ பில் இருக்காங்கல்ல இந்த ட்ரைப்ஸ், ஸோ இவங்களுடைய ஃபேம் இவங்களுடைய ட்ரெடிஷ்னலாக ஆடக்கூடிய டான்ஸ் எதுனா கூமர், ஆன்சர் ஏ. இது எங்கன்னா ராஜஸ்தான்ல இருக்காங்க, சரிங்களா? அந்த ஆட்டம் ராஜஸ்தான்ல இருக்கும். அடுத்து எட்டாவது கேள்வி பாருங்க, Which one of the following state there is no scheduled tribe population? பாருங்க, பின்வரும் எந்த மாநிலத்தில் பழங்குடி மக்கள் தொகை இல்லை? எந்த ஸ்டேட்ல உங்களுக்கு பழங்குடி மக்கள் தொகை இல்லைன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, கேரளா, தமிழ்நாடு, பஞ்சாப், ராஜஸ்தான். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப். பாருங்க, ஷெட்யூல் ட்ரைப் பாப்புலேஷன் பஞ்சாப் மட்டும் இல்லாம இன்னும் சில இடத்துல இல்லை. எங்கன்னா ஹரியானா, சண்டிகர், டெல்லி மற்றும் புதுச்சேரி மற்றும் புதுச்சேரி. பாருங்க, ஷெட்யூல் ட்ரைப் பாப்புலேஷன் இல்லாத மாநிலங்கள்னு கேட்டால் பஞ்சாப், ஹரியானா அண்டு பார்த்தீங்கன்னா சண்டிகர். யூனியன் ட்ரைப் டெரிட்டரிஸ் எங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி மற்றும் புதுச்சேரி. இங்கே எங்கேயுமே ஷெட்யூல் ட்ரைப்ஸ் கிடையாது. ஸோ கொஸ்டின்ஸ் கேட்கலாம், ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி, Which state in India has the largest scheduled tribes population? இந்தியாவில் அதிக பழங்குடியினர் வசிக்கும் மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஹிமாச்சல பிரதேசம், மத்திய பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், சிக்கிம். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். ஆன்சர் மத்திய பிரதேசம். அதிகமாக வாழக்கூடிய ட்ரைப்ஸ் யாருன்னா மத்திய பிரதேசத்தில் பில் ட்ரைப் இருப்பாங்க, பில் பழங்குடியினர். ஸோ அதிகமான ஷெட்யூல் ட்ரைப் பாப்புலேஷன் எங்க மத்திய பிரதேசத்தில் இருக்கு. ஓகே, பத்தாவது கேள்வி, Which is the largest scheduled tribes population in India? பாருங்க, இந்தியாவின் மிகப்பெரிய பழங்குடியின மக்கள் தொகை எந்த எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எதுல எது? சாந்தல்ஸ், பில்ஸ், முண்டாஸ், நாகாஸ், இதோ நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பீப்புள்ஸ், இந்த பழங்குடியின மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதிகமாக இருக்கக்கூடிய மக்கள் தொகையில யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பில்ஸ் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி, பில்ஸ். எவ்வளோனா கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு சதவீதம். ஸோ அப்ராக்சிமேட்லி நியர்லி வந்து அப்ராக்சிமேட்லி ஒரு முப்பத்தெட்டு சதவீதம் அவங்க இருக்கிறாங்க, ஓகேங்களா? So answer B. பதினோராவது கேள்வி, Which of the following tribal settlements are called Munds? பின்வரும் பழங்குடி குடியிருப்புகளில் எது முண்டுகள் என்று அழைக்கப்படுகிறது? ஸோ படோகாஸ் இருக்கிறதா, இல்லை கோட்டாஸ் இருக்கிறதா, இல்லை தோடாஸ் இருக்குதா, இல்லை குறும்பாஸ் இருக்கிறதா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தோடாஸ். ஆன்சர் சி தோடாஸ். பனிரெண்டாவது கேள்வி, In Tamil Nadu tribals are primarily found in. தமிழ்நாட்டில் பழங்குடியினர் முதன்மையாக எங்க எந்த மாவட்டத்தில் காணப்படுகின்றனர்? Dindigul, Coimbatore, Kanyakumari, Nilgiri. So answer Nilgiri. Answer D Nilgiri. So பதிமூன்றாவது கேள்வி, அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, the differentiate to differentiate themselves in the society they get dash large scale tattoos. சமுதாயத்தில் தங்களை வேறுபடுத்திக் கொள்ள அவர்கள் எந்த பெரிய அளவில் டேஷ் பெரிய அளவில் பச்சை குத்திக் கொள்கிறார்கள்? ஸோ வந்து யாரு அப்படின்னாச்சுன்னா பாலியன்ஸா, இல்லை கோடாஸா, இல்லை இருளாசா, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா காட்டு நாயக்கன்ஸா? ஸோ ஆன்சர் பி கோடாஸ். கோடாஸா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாப்புலேஷன் வந்து தங்களை தனியாக வேறுபடுத்தி காட்டுக்கிட்டு பச்சை குத்திப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி கோடர்கள். பதினான்காவது கேள்வி, Which is the only major tribe in South India the that speaks a unique and special language? பாருங்க, சிறப்புமிக்க தனித்துவமான மொழியை பேசும் தென்னிந்தியாவில் உள்ள ஒரே முக்கியமான இனம் எது? ஒரே ஒரு முக்கியமான இனம் எதுன்னு கேட்டிருக்காங்க. படுகாசா, இல்ல செஞ்சுவா, இல்ல தோடாசா, இல்ல குறும்பர்களா? ஸோ ஆன்சர் குறும்பர்கள். ஆன்சர் குறும்பர்கள். So answer D. பதினைந்தாவது கேள்வி, In recent times they have been catching snakes and collecting snake venom. சமீப காலங்களில் யார் பாம்புகளை பிடித்து பாம்பு விஷத்தை சேகரிக்கின்றனர்? பாலியன், இருளர்கள், காட்டு நாயக்கர்கள், மலையாளி. ஆன்சர் பி இருளர்கள். பதினாறாவது கேள்வி, Which district has the highest S C population in Tamil Nadu? தமிழ்நாட்டில் அதிக எஸ்சி மக்கள் தொகையை கொண்ட மாவட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. Salem, Tiruvallur, Chennai, Kanchipuram. Answer Kanchipuram. So second ஒன்று பார்த்தீங்கன்னா Tiruvallur, third one Chennai. So as இந்த டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா as per two thousand eleven census. சரிங்களா? As per two thousand eleven census. பதினேழாவது கேள்வி, Dash are found in the in large numbers dash are found in large numbers mainly in the Thiruchagiri region in the Nilgiris. பாருங்க, யார் பிரதானமாக நீலகிரி மலையில் உள்ள திருச்செகிடி பகுதிகளில் அதிக அளவில் காணப்படுகிறார்கள்? படுகர்களா, இல்ல இருளர்களா, இல்ல குறும்பர்களா, இல்ல கோடாக்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கோடாஸ். ஆன்சர் டி கோடாஸ். பதினெட்டாவது கேள்வி, Khasi and Garo tribes mainly lived in. Khasi மற்றும் காரோ பழங்குடியினர் முக்கியமாக வாழும் பகுதி எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. Kerala, Tamil Nadu, Meghalaya, Mizoram. Answer Meghalaya. Answer C Meghalaya. பத்தொன்பதாவது கேள்வி, Jarawa tribe is found here.
ஜாரவா பழங்குடியினர் இங்கு காணப்படுகிறார்கள். எங்க? பீகாரா, ஒடிசாவா, இல்லை மேகாலயாவா, இல்லை அந்தமானா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அந்தமான். Answer D Andaman. இருபதாவது கேள்வி, which is the smallest tribe in India? பாருங்க, அதிகமான பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ட்ரைப் பார்த்தாச்சு, யாரு? பில்ஸ். இப்போ ஸ்மாலான குரூப் ட்ரைப்ஸ் இருக்கக்கூடியது யாரு கேட்டிருக்காங்க? இந்தியாவில் மிகச்சிறிய பழங்குடினா எதுன்னு கேட்டிருக்காங்க. டோட்டு, பூட்டியா, சாந்தல், கோன்ஸ். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டோ. ஆன்சர் ஏ டோட்டோ. இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு இருபது கொஸ்டின் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இதில் சில கொஸ்டின்ஸ் வரக்கூடிய எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ ஆல் the best. நல்லபடியாக படிங்க. நன்றி, வணக்கம்.